காசு தர போகிறேன் உனக்கு. காசு காசு பார்த்தியா, உனக்கு தர போகிறேன். காசுன்னொடனே அப்படியே புன்னகை தாங்கலை, அப்படியே வீடியோவுக்கு கெத்தாக பேசுகிறேன். கெத்தாக பேசுனா உனக்கு காசு கொடுப்பேன். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் நீ இப்போ கரெக்டாக பதில் சொல்லிட்டேன்னா உனக்கு இந்த காசு உனக்கு தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா கிட்ட ஒரு கேள்வியில் ரெண்டு கேள்வி கேட்க போகிறேன். அந்த ரெண்டு கேள்விக்கு அவர் வந்து பதில் சொல்லிட்டாருன்னா அவருக்கு இந்த காசு கொடுக்க போகிறேன். அது என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு மாமா கேட்கலாமா? டான் டான் பதில் சொல்லணும், கரெக்டாக பதில் சொல்லணும், டான் டான் பதில் சொல்லணும். அப்படியே முடிச்சுட்டு காயெல்லாம் பொறுக்கிட்டியா?
பொறுக்கி வச்சு.
பொறுக்கிட்டியா? காசுன்னொன்னே எப்படி இத்தனை நாள் எப்படி பேசினாரு, இன்னைக்கு காசு காட்டணுன்னு எப்படி பேசுகிறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே அவர் முகத்தில் பணம்னா பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லுவாங்களே, பணம்னா என்னது?
பணமும் வாங்கி தரணும்.
பணம்னா பணமும் வாங்கி தரக்குமா? அதனால தான் நீ திறந்துட்டியா? சரி, ஒன்றும் இல்லை. என்னுடைய பிறந்த நாள் தேதியை சொல்லு.
ஆ.
என்னுடைய பிறந்த நாள் தேதியை சொல்லு.
ஆ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாற்றணும் ஒருத்தர்.
1981.
1981.
81, 31/5 நினைக்கிறேன்.
31/5? கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனைவியோட பிறந்த நாளை கேட்டால் அவர் நினைக்கிறேன் 1981 31/5ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டாக சொல்லு, உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ டேட்டை மட்டும் சொல்லு. டேட் இதுதானா? 31னா 31/5 நீ சொல்கிறது? சரி, தப்பு. இன்னொரு கேள்வி, நம்முடைய கல்யாண தேதி சொல்லு.
ஆ.
கல்யாண தேதி சொல்லு, வேகமாக சொல்லு, கேமராவில் பதிவாகிற மாதிரி சொல்லு.
31/1/2005.
31/1/2005? சரி, இதை கரெக்டாக சொல்லிட்டேன். கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பிறந்தநாள் தேதியை வந்து அவர் கரெக்டாக சொல்லலை. நான் வந்து இப்போ அவருடைய பிறந்தநாள் தேதியை நான் சொல்கிறேன். சொல்லிட்டேன். ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி உன்னுடைய பிறந்தநாள், கரெக்டா? நான் மட்டும் எப்படி கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கினேன்? அதுக்கு என்ன காரணம்னா, உன் மேலே நான் அதிக அன்பு வச்சுருக்கிறேன், அதுதான் காரணம். நீ வந்து என்னுடைய பிறந்தநாளை ஞாபகம் வச்சில்ல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, நீ என் மேலே வந்து அந்தளவுக்கு அன்பு வச்சில்ல. ஏதோ ஏந்தோம், வேலைக்கு போனோம், சம்பாரித்தோம், வீட்டுக்கு வந்தோம், குழந்தைங்களுக்கு சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து போட்டோம், வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் உன்னுடைய கொள்கை. இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு இந்த காசு கொடுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்னுடைய பிறந்தநாள் தேதியே அவர் சரியாக சொல்லலை. இதுலேருந்து அவர் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அவருக்கு இந்த காசை கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் நான் அவருக்கு கொடுக்குறதா வேணாமான்னு நான் முடிவு பண்ண போகிறேன். நீங்கள் நிறையா பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அவருக்கு இந்த காசு கொடுத்துருவேன். என்ன வேணுமா? நீ தான் சரியாக சொல்லலையே, அப்புறம் எப்படி ஒன்று தருவாங்க? தேதி என்னன்னு சொல்லட்டா? என்னுடைய பிறந்த தேதி என்ன சொல்லட்டா?
ம்.
என்னுடைய பிறந்த தேதி 15/5/1981.
ம்.
என்ன? ம், கரெக்டா?
ம்.
யாருக்கு தெரியுன்றியா?
ம்.
ஆனால் இப்போ தானே தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஞாபகம் வச்சுக்க. இதே அடுத்த வருஷம் உன்னை நான் கேட்பேன் என்னோடய தேதி என்னன்னு.
ம்.
நீ கரெக்டாக சொல்லலைன்னு வச்சுக்க, அதோட டைவர்ஸ் தான்.
ம்.
என்ன சொல்லு, இப்போ சொல்லு.
என்னத்த?
இப்போ நான் சொன்னேன் பிறந்த தேதி, என்னுடைய பிறந்த தேதி சொல்லு.
15/5/1981.
81. 1981 மட்டும் ஞாபகம் வச்சுக்கினேன். 31 என்ன
ம்.
இப்போ ஞாபகம் வச்சுக்கினியா?
ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு ஆனால் பணம் மட்டும் தர மாட்டேன்.